கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஸோ ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. கர்த்தர் ஒரு மனுஷன் என்ன பண்ணுறாரு? அழைக்கிறாரு. அவனை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அவனை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். ஒரு பெரிய பிளான் அவனை குறித்து தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு? வச்சிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம் பேசுகிறது வெறும் ஐஸ்வர்யத்தை குறித்து மாத்திரமல்ல, நாம் பேசுவது வெறும் பணத்தை குறித்து மாத்திரமல்ல, நாம் பேசுவது கர்த்தர் உங்களை குறித்து வைத்திருக்கிற அழைப்பை, கர்த்தர் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை, கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற, உங்கள் பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற, உங்கள் சந்ததிக்காக வச்சிருக்கிற எல்லா நோக்கத்தையும் நீங்கள் எப்படி நிறைவேற்ற முடியும் என்பதையும் சேர்த்து தான் பேசுகிறோம். அப்படி அந்த தெய்வீக திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாய் உங்களுக்கு பொருளாதாரம் அவசியமாய் இருக்கிறது அப்படின்றதையும் இணைச்சி தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், பேசிட்டு இருக்கிறோம். வெறும் பணம், பணம் எதுக்குன்னே தெரியாமல் அப்புறம் பணம் வந்து என்னத்துக்கு? ஸோ அதான் அடிக்கடி சொல்லுவேன், we are not just preaching prosperity, we are preaching the purpose of prosperities. நாம் வெறும் செழிப்பை பேசுறது இல்லை, நாம் செழிப்பிற்கான நோக்கத்தை பேசுகிறோம். பணக்காரன் ஆயிருங்க, எல்லாரும் பெரிய ஆள் ஆகிடுங்க, கோடி கோடியாக பணம் வந்துட்டோம், பெரிய பெரிய வீடு கட்டுங்க, பெரிய பெரிய காரு வாங்கிக்கோங்க, நிறைய நிலம் வரட்டும், நிறைய தங்கம் வரட்டும், வந்து வீடு கட்டி மூட்டை மூட்டையாக வந்து, அப்போ எதுவுமே நோக்கம் இல்லைன்னா அது வேஸ்ட்டு பாருங்களேன். அதனால தான் கர்த்தர் ஆபிரகாம் அழைக்கிறாருன்னா ஒரு நோக்கத்தோடு அழைக்கிறார். இன்னைக்கு நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை குறித்தும் கர்த்தர் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார், ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், உங்கள் குடும்பத்தை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், உங்கள் எதிர்காலத்தை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு அழைப்பை அவர் வைத்திருக்கிறார். உங்கள் மூலமாய் கடவுள் செய்ய வேண்டும் என்று சில காரியத்தை அவர் திட்டமிட்டிருக்கிறார். நீங்கள் கடவுளுக்கு மிகவும் அவசியமான ஒரு நபர், கடவுளுக்கு நீங்கள் மிகவும் முக்கியமான ஒரு நபர். ஸோ தேவன் உங்களை அழைக்கிறார். அந்த அழைப்பை நீங்கள் நிறைவேற்ற ஐஸ்வர்யம் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது.